முல்லைத்தீவு மாவட்டத்தில் 15 வயசு மாணவியோட உடலுறவுல ஈடுபட்டிருந்த 18 வயது இளைஞனை போலீசால அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் மாணவியினுடைய பெற்றோர் போலீஸ்ல போயிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னால், இவங்க 2 பேருக்கும் திருமணம் செய்து கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது 15 வயது மாணவியும் 18 வயது இளைஞனும் 2 பேரும் சேர்ந்து இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. எனவே மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு நான் கூறுற விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்விகளை வழங்குறோம், அதே மாதிரி நல்லொழுக்கங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், சாப்பாடுகளை கொடுக்குறோம், அந்த பிள்ளைகள் நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் வளர்க்குறோம், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகள் ஏதாவது எங்களோட கோவிச்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி பிள்ளைகளை நீங்கள் கண்டிக்காம இருக்காதீங்க, தயவு செய்து கண்டியுங்கள். அவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க கொடுக்குறீங்களோ அன்பாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்க சொல்லுங்க, அவங்களோட நட்புறவாக இருங்க. இப்ப பெற்றோர் எப்படி இருக்காங்கன்னு சொன்னா, பெற்றோர் ஒரு பக்கம் போன்ல, பிள்ளை ஒரு பக்கம் போன்ல. அப்ப பெற்றோர்கிட்ட வந்து கதைக்கும் போது பெற்றோர் பிள்ளைகளோட கதைக்கிறது இல்லை, உங்களோட பிள்ளைகளோட நீங்க கதைங்க, கதைச்சு அவங்களோட நட்பாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் ஏதாவது ஒன்று சொல்ல வரும்போது கொஞ்சம் தள்ளி போ அங்க இங்கன்னு சொல்லி பிள்ளைகளோட நீங்க நடந்து கொள்ற சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளைகள் வழிகேட்டுல போகும்போது நமக்கு தெரியாம நடந்து கொண்டிருக்குது. இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது, இந்த ஸ்ரீலங்காவில் நடந்து கொண்டிருக்குது. ஆகவே பெற்றோருக்கு நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பிள்ளைகளோட நட்பாக நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நீங்க வளர்த்தீங்களாக இருந்தால் தவறுதலான வழிகாட்டுல போறதுக்கான விஷயங்கள் இருந்து நாங்கள் தடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அடுத்ததாக புத்தளம் மாவட்டத்தில் வந்து ஒரு 69 வயது பெண்ணை நடுவீதியில கொலை செய்து போட்டிருக்கிறாங்க. பிறகு போலீசார் அங்கே போயிருக்கிறாங்க. அவங்க சந்தேகப்படுறது என்னன்னு சொன்னால், இவ வந்துட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு இவங்களை கொலை செய்து போட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி 69 வயது ஒரு பெண்ணை நடு வீதியில இப்படி செய்துட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப இலங்கையில என்ன நடந்து கொண்டிருக்குது? அதே போன்று கடந்த 15ஆம் தேதியிலிருந்து 2 மாணவிகளை காணல. இது எங்கன்னு சொன்னால் வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இடத்துல வந்துட்டு கொட்டவேகரகலையாய அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய 2 மாணவிகள், 15 வயது மாணவிகள் 2 பேரை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. என்ன நடந்ததுன்றது தெரியாம இருக்கிறாங்க. இந்த மாணவிகள் போய் எங்க போயிருக்கலாம், யார் சரி கடத்தி கொண்டு போயிருக்காங்களா, என்ன விஷயம், போலீஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, இதுக்கு தீவிரமா தேடி கண்டுபிடிச்சா அந்த பெற்றோர் என்ன அவலப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, அந்த மாணவிகளுக்கு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குதோ, என்ன நடந்துச்சோன்னு தெரியல. இது ஒரு சுதந்திரமான ஒரு நாடு, யுத்தம் நிறுத்தப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனா சுதந்திரமாக வீதிகளை நடமாடிக்கொள்ள இயலாம இருக்குது. 69 வயது பெண்ணை நடு வீதியில கொலை செய்து போடுறாங்க. அதே மாதிரி பாடசாலை மாணவின்னு பார்க்காம அவர்களோட பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுறாங்க. அதே போன்று மாணவிகளை காணல, சில ஒவ்வொரு மாணவிகளை காணல, இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. அடுத்ததா இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது இது வத்தல பிரதேசத்துல வந்துட்டு எண்டேருமுல்ல அப்படின்ற ஒரு இடத்துல இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், 17 வயது இளைஞனை போலீசார் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கைது செய்து கொண்டு போயிருக்கிறாங்க. இது யாருன்னு சொன்னா தன்னுடைய தங்கச்சி, தன்னுடைய தங்கச்சி 10ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய 15 வயது உள்ள தங்கச்சிக்கு பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்திய, பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய மாதிரி ஒரு சந்தேகத்தில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா போலீசால கைது செய்து கொண்டு போயிருக்கிறாங்க. பாடசாலை மாணவிகளுக்கு தான் இப்ப பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. எங்கெங்கெல்லாம் நலவு நடக்கணுமோ, எங்கெங்கெல்லாம் திருந்தக்கூடிய விஷயங்கள் இருக்குதோ அந்தந்த இடத்துல எல்லாம் எந்தெந்த இடத்துல வழிகாட்டப்பட்டிருக்கணுமோ அந்த மாணவிகள், அந்த மாணவர்கள் அப்படி பிரச்சனை. இப்ப கிட்டத்தட்ட நாங்க வெள்ளவாயில ஒரு விஷயம் ஒண்ணு நாங்க பதிவு செஞ்சிருந்தோம். என்னன்னு சொன்னால் 21 மாணவர்கள் சேர்ந்து ஒரு மாணவியை கெடுத்த ஒரு சம்பவம் ஒன்று நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். இது சம்பந்தமா போலீஸ்ல அவங்க கைது செய்து கொண்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பிள்ளையை பரிசோதிக்க கொண்டு போன டாக்டர் நடந்து கொண்ட விதங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே நாங்கள் பதிவாகி இருந்தோம். அதனை தொடர்ந்து இப்படி பல விஷயங்கள் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அதே போன்று மகாவேலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், அதே போன்று பிரதி அதிபர், ஒரு பெண் பிரதி அதிபர் அம்மாவையும் கைது செய்திருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவியோடு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் ஆசிரியர். கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் மாணவியோட ஒண்டா இருந்திருக்கிறாரு. இந்த சம்பவத்தை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. என்ன யாருன்னு சொன்னா பிரதி அதிபர், அவங்க ஒரு அம்மா, ஒரு லேடி தான் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு இதை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா போலீசால கைது செய்திருக்காங்க. மாத்தளை கோர்ட்டால இவங்களுக்கு முடிவு செய்திருக்காங்கன்னு சொன்னா எதிர்வரும் 20ஆம் தேதி வரைக்கும் இவங்களை சிறையில் அடைக்குமாறு மாத்தளை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்குது. மாணவர்களுக்கு கல்வியை கொடுத்து நல்வழி காட்டக்கூடிய ஒரு இடம் பாடசாலை அப்படின்னு சொல்றது. அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? என்ன காரணத்துக்காக நடக்குது? இந்த வழிகேட்டுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும்? கல்வி சரியா இல்லையா? இல்ல சிஸ்டம் பிரச்சனையா? இல்ல மக்கள் கேள்வி கேட்காம இருக்கிறாங்களா? இல்ல மக்கள் இன்னும் அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறாங்களா? இல்ல இந்த இலங்கையில் வாழக்கூடிய அதிகாரிகள் அறியாமையில் இருக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்ன அந்த ஆசிரியர்கள். அதே போன்று இன்னும் ஒரு சம்பவம் பதிவாயிருக்குன்னு சொன்னால், ஒரு பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவிக்கு அங்க துப்புரவு தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியிருக்கிறாரு. அவரையும் கைது செய்திருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஒரு அது என்ன, அதாவது நல்ல பிள்ளை இல்லை, அதாவது ஊனமான ஒரு பிள்ளைக்கு அந்த மாதிரி நடந்த ஊனமான ஒரு மாணவி, அந்த மாணவியோட துப்புரவு தொழிலுக்கு ஈடுபட்டிருந்த, அந்த துப்புரவு கூட்டுறவு இருக்கிற தொழிலுக்கு வந்திருந்த ஒருத்தன் இந்த மாதிரி கேவலமான ஒரு வேலையை உண்டு அந்த மாணவிக்கு ஐயோ சொல்லி வேலை இல்லை. தொடர்ந்தும் இதே சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது ஸ்ரீலங்காவில். இந்த 2-3 நாட்களாக இதே விஷயங்களை கேட்கும்போது மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது, மனசுக்கு அப்படி வெறுப்பாகவும் இருக்குது. அதே போன்று இன்னும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், சிரிபுர காவந்திச பிரதேசம், அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெல்லு காய வச்சு அந்த நெற்களை வந்துட்டு வீதியில நெற்களை காய வைப்பாங்க. உங்களுக்கு தெரியும், நெல்லுகளை காய வைப்பாங்க, அறுவடை செய்து கொண்டு வந்த நெல்லுகளை அப்படி காய வச்சு இரவையில வந்துட்டு மிருகங்கள் அதை சாப்பிட விடாம பாதுகாக்கிறதுக்காக வேண்டி காவல் காத்து கொண்டிருந்த ஒரு 26 வயது இளைஞனை துப்பாக்கிதாரிகள் சுட்டுக் கொலை செஞ்சுட்டு போயிருக்காங்க. இது எதுக்காக சுட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய ஒருத்தருடைய மனைவி இங்க இருக்கிறாங்க, அவன் வெளிநாட்டில் இருக்கிறான், போதைப்பொருள் வியாபாரி ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கிறான். இப்ப அவருடைய மனைவி இங்க அந்த போதைப்பொருள் விற்கக்கூடிய ஒருத்தனுடைய அவனுடைய நண்பனை இரண்டாவது ஹஸ்பண்டா எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவனை கொலை செய்யறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அவரு கொஞ்சம் பேர் அனுப்பி வச்சிருக்கிறாரு, துவக்கக்காரர்கள் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் துப்பாக்கியோட வந்து பார்க்கும்போது அவனை மாதிரியே உருவத்துல இருந்த இன்னொரு அப்பாவி பொடியனை கொலை செய்து விட்டு போயிருக்காங்க, சுட்டு போட்டு போயிருக்கிறாங்க இரவு நேரத்துல. இப்படி அப்படி ஒரு சம்பவம் இங்க நடந்து இடம்பெறு இருக்குது. இப்ப இந்த இடத்துல கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டுல ஆயுதங்கள் அதே மாதிரி நடமாடி கொண்டிருக்குது, அதே மாதிரி போதைப் பொருட்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்குது. இப்ப இந்த காவல்துறைகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நாங்க அவங்களை நிப்பாட்டுறோம், இவங்களை நிப்பாட்டுறோம், பாதாள உலகங்களை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் இந்த துப்பாக்கி சூடுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதே போன்று மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்குது. மாணவர்களும் வழிகேட்டுல போய் கொண்டிருக்கிறாங்க. அப்பாவி மாணவர்களும் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்பாவி மாணவர்களை தயவு செய்து காப்பாத்துங்க. அதே போன்று சுதந்திரமான இந்த இலங்கையில சுதந்திரமாக நடமாடுவதற்கும் சுதந்திரமாக வாழ்வதற்குமான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு உரிய உரிய அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இது மக்கள் பார்வைக்காக, இது உங்களின் பார்வைக்காக.